வணக்கம், நான் உங்கள் மனோகரன். நாம் இன்னைக்கு கயத்தார் சந்தைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்னைக்கு கயத்தார் சந்தை ஆட்டு நிலவரம் எப்படி இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கயத்தார் சந்தைக்கு ரீச் ஆகிட்டோம். அருமையான குட்டிக்கு பாருங்க, இளையங்குட்டி. இன்னைக்கு வளர்ப்பு குட்டி நிறைய வந்திருக்கீங்க. அருமையான குட்டி, செம்பரு குட்டி, அருமையான நல்லா சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. மறிகள்லாம் சின்ன சின்ன மறிகள் பிறந்து சின்ன சின்ன குட்டிகளாக வளர்ந்துருக்கு. வளர்ப்புக்காக நல்லா அருமையான குட்டிகளாக வந்திருக்கு. அரு இன்னைக்கு கயத்தார் சந்தை அருமையாக இருக்கு.
நாங்க கயத்தார் சந்தையில இருந்து பேசுறோம்.
சரி
ஐயனார் வீட்டு கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். கோயில் திருவிழா இருப்பதால எங்க ஊர் மக்கள் ஒரு ஒரு முன்னூத்தி ஐம்பது கிடாய் வாங்குறதுக்கு இந்த சந்தை தான் எங்களுக்கு எப்பொழுதுமே பாரம்பரிய சந்தை.
சரி சரி
இந்த வட்டம் ரேட்டு கொஞ்சம் எங்களுக்கு சௌகரியமா தான் இருக்கு.
ஆ சரி.
ஆஹ் எங்களுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடாய் இந்த வட்டம் சௌகரியமா அமைஞ்சிருக்கு. நல்ல கிடாய்ங்க. இப்போ ரெண்டு சந்தையோட இந்த வாரம் தான் எங்களுக்கு ஒரு கோயில் ஒரு திருவிழாவுக்கு முன்னூத்தி ஐம்பது பேருக்கு கிடாய் வாங்கியிருக்கோம்.
எந்த ஊரு?
ஐயனார் ஐயனார் வீட்டு பிள்ளையார் சாஸ்தா கோயிலுக்கு, அது பிள்ளையார் சாஸ்தா கோயிலுக்கு.
கிடா எப்படி எப்படி ரேட்னு?
கிடாய் வந்துங்க இங்க நம்ம இப்ப இந்த கிடாய் இருபது இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெறும்.
சரி,
ஆனா நம்ம இந்த வார சந்தை வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கம்மியா தான் அமைஞ்சிருக்கு.
ரொம்ப விலை சௌகரியமா கிடைச்சிருக்கு.
விலை சௌகரியமா கிடைச்சிருக்குங்க. இல்ல வந்து
நீங்க கெ- கெடா ஆடு கெடால என்ன ரகம்?
இதுல நாட்டு கிடாய்ங்க, நாட்டு கிடாய்.
நாட்டு கிடா. அது
இது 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 ஒண்ணு நாட்டு கிடாய், ஒண்ணு பல்ல பல்லையாட்டு குட்டி. ஆமா.
அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாம் பல்லு போட்டுதானே?
ஆ இது பல்லு இளம்பல்லு தான், இளம்பல்லு தான்.
ஏழாம் ஏழாங்குட்டி.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கிடாய் தாங்க.
என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
ஆனா இருபது ரூபா சொல்ல பதினஞ்சு ரூபாய்க்குள்ள எங்களுக்கு ரெண்டு கிடாய் முப்பது ரூபாய்க்கு அமைஞ்சிருக்கு.
ரெண்டு கிடா, ரெண்டு ஆ, ரெண்டு கிடாவும் அண்ணன் வந்து முப்பது ரூபாய்க்கு வைக்கிறாங்க. அண்ணன் பேர் என்ன பேர்?
ஆ என் பேர் ஆறுமுகம்.
கோவில் திருவிழாவுக்காக நல்ல இளங்குட்டியா ரெண்டு கிடா வாங்கியிருக்காங்க நம்ம கயத்தார் சந்தையில.
ம் வர்ற இருபதாம் தேதி கோயில் திருவிழா பிரபலியமா இருக்கும்.
இருக்கும்.
இந்த கயத்தார் மாவட்டம் நாற்பத்தெட்டு பஞ்சாயத்திலே அந்த கோயில் தான் இந்த கயத்தார் மாவட்டத்துல பெரிய திருவிழாவா இருக்கும்.
ஆ எந்த என்ன அது எத்தனை?
என்ன வந்து நம்ம கொம்பை அண்ணன் ஐயரம்பட்டியிலேருந்து ஒரு செம்பரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அழகான செம்பரி ஆடு, ம மரி, அதாவது பெண் ஆடு கொண்டு வந்திருக்காரு. இளம் இளங்குட்டியா இருக்கு. இது எவ்வளோ விலை இணைஞ்சி எவ்வளோ சொல்றீங்க? ஆ மூணு ரூபாய்க்கு மூவாயிரம் சொல்றாரு. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு தான் கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. சூப்பராக இருக்கும்.
நம்ம முத்துப்பாண்டி என்ன பணிக்கிற குளத்துல இருந்து வந்திருக்காரு. ரொம்ப செம்பரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கும் பாருங்க. இதுல என்ன பாருங்க, ரெண்டு பல்லு போடாத இளங்க கெடாம நம்ம செம்பரியான கொண்டு வந்திருக்காங்க. அது ஆடானே, அது ரெண்டுமே கெடாதான் பாருங்க. அருமையா இருக்கு. பாருங்க, அதோட கொம்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் இளங்கடா. முத்துப்பாண்டி வந்து பணிக்கிற குளத்துல இது எவ்வளவு சொல்றீங்கண்ணே? முப்பதாயிரம் சொல்றாங்க. அவருக்கு ரேட் ஆன்சர் இருந்தா அவருக்கு கொடுக்கலாம், கொடு கொடுத்துருவாரு. பாருங்க, சூப்பரா இருக்கும். இது எவ்வளவு நாள் குட்டினே? இது எவ்வளவு, எத்தனை வயசு? வயசு ஒரு வயசு, ஒரு வயசு இளங்குட்டி. அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கும். வந்திருக்கு சூப்பரா. ஆத்திக்குளம், ஆத்திக்குளத்துல இருந்து அண்ணன் பேர் என்னாச்சு? பட்டன். பட்டன் அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கெடா கொண்டு வந்திருக்காரு பாருங்க, சூப்பரா இருக்கு. கெடா அருமையான கெடா பாருங்க. அண்ணாச்சி இது எவ்வளவு நாள் இருக்கும்? வயசு என்ன இருக்கும்? ரெண்டு வயசு கெடா. பல்லு எல்லாம் போட்டுருக்கா, அருமையா இருக்கா. ரெண்டு பல்லு இளங் இளம் கெடா அண்ணாச்சி, ரெண்டு பல்லு போட்டுருக்கே, சூப்பரான கெடா பாருங்க, அருமையா இருக்கும். இது எவ்வளவு விலை சொல்றீங்க? இருபத்தி அப்படி கேக்குறாங்க அவங்க. அவருக்கு ரேட்டு வந்து அனுசரிச்சு வந்து அண்ணன் கொடுத்துருவாரு. அதாவது அண்ணன் ஆத்தி குளத்துல இருந்து பட்டன் அண்ணாச்சி. ஆமா, சூப்பரா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. ஒரு கடை கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை ஒண்ணு கொண்டு வந்தீங்களா? ஆமா, அண்ணாச்சி வந்து ஒரு கடை கொண்டு வந்திருக்காரு நம்ம கயத்தார் சந்தைக்கு. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு இருந்தா அவருக்கு கொடுத்துலாம் அப்படிங்கிறாங்க. சூப்பரா இருப்பாங்க. இது தம்பி, இது எந்த ஊர் அண்ணன்? அண்ணன் பேர் என்ன பேர் என்ன?
என் பேரு மணிகண்டன்.
மணிகண்டன். ஆமா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நமக்கு ஊத்துமலாண்ணே.
ஊத்துமலை.
ஆ.
அண்ணன் வந்து நம்ம கெங்கையொண்டான்ல இருந்து பாலா அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. ஒரு பெண்மரி ரெண்டு கடா மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கு, நல்ல கருத்த கடா. எல்லாமே இளங்குட்டி பாருங்க, ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும். இளங்குட்டி பாலா அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு சேர்ந்து ஒரு இருபத்தெட்டாயிரம் சொல்றாங்க. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு இருந்தா அவருக்கு கொடுத்துருவாரு. சூப்பரா இருக்கு பாருங்க இளங்குட்டி. அப்புறம் இங்க கிடா மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய இருக்கு. அண்ணா நம்ம பேர் என்ன பேர் என்ன?
ஒரு பொட்டையும் ஒரு கடாயன.
இல்ல அவங்க பேரு, உங்க பேரு?
ராதாகனி.
ராதாகனி. எந்த ஊருண்ணே? லிங்கம்பட்டி. அண்ணன் வந்து லிங்கம்பட்டில இருந்து வந்திருக்காரு ராதாகனி கயத்தார் சந்தைக்கு. ஆடு விற்க கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, பொட்டையும் கடாயம் இருக்கு.
பொட்டையும் கிடா இருக்கு பாருங்க. அதாவது ஒரு பெண்மரியும் ஒரு ஆடு கிடா மாதிரியும் கொண்டு வந்திருக்காரு. சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப சொல்றாங்க அவருக்கு ரேட் அனுசரிச்சு தான் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம இது எவ்வளவு எத்தனை நாள் எவ்வளவு நாள் கூட்டினேன்?
இது எவ்வளவு நாள் இருக்கும்?
இது ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு.
ரெண்டு மாசம். அதான் பிறந்து ரெண்டு மாசம் குட்டி. நம்ம லிங்கம்பட்டில இருந்து அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. சூப்பரா இருக்கு. ரெண்டு பதினோராயிரம் ரூபாய்க்கு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அவருக்கு ரேட்டு கேட்டா கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி வந்து சுப்பையா அண்ணா, அண்ணாச்சி வந்து சுப்பையா அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காரு. நம்ம கயத்தார் உள்ளூர் தான். கயத்தார் சந்தையிலிருந்து ஆடு கெ- கெடா மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அவர் ரேட்டு சொன்னாங்களாம், அனுசரிச்சு வந்தா கொடுத்துடலாம் அப்படிங்கிறாரு. ரேட்டு சொல்ல கொஞ்சம் விருப்பப்படலை. அதனால அஹ், பாருங்க, எல்லாமே இளம் குட்டிகள், எல்லாம் க- எல்லாமே கெடாமரி. அஹ், பாருங்க, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கும். ஒரு மூணு கிடாமரி கொண்டு வந்திருக்காரு சுப்பையா அண்ணாச்சி. பேர் என்ன? பேர் என்ன?
கணேஷ்.
கணேஷ் அண்ணன். கணேசன் வந்து வெள்ளிசேரில இருந்து கொண்டு வந்திருக்காரு. ஒரு இள ஆ- கெ- ஆடும் அஹ், மரி என்ன மாதிரிண்ணே குட்டி?
பொம்மரி பொம்மரி
பெண்மரி, பெண்மரி கொண்டு வந்திருக்காரு. சூப்பரா இருக்கும் பாருங்க. இது எத்தனாவது ஈத்துனே?
தலை தலை தலை
தலையத்து. இதுதான் தலையத்து அப்படிங்கிறாங்க நம்ம வெள்ளிசேரி என்ன கணேசன். ஆமா, இது என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
பன்னெண்டாயிரம் சொல்றேன்.
பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. ஆடும் அஹ், ஒரு ம- சின்ன மாதிரி கெ- ப- குட்டி இருக்கு. இப்படி இருக்குமாங்க. இவ்வளவு ரேட்டு அவருக்கு அனுசரிச்சு வந்து அவர் கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. பாருங்க, இளம் இது பல்லு போட்டுக்கானே.
ரெண்டு நாலு உள்ள பரவாயில்ல.
ஆஹ் குறால் ஆடு. ஆமா, தலையத்துல கு- குறால் ஆடு அப்படின்னாங்க.
தலையத்து.
தலையத்து. ஆ சூப்பர். இது என்ன ஒரு குட்டி தான் போட்டுருக்கேன். தலையத்துல ஒரு குட்டி. ஆமா, குறால் ஆடு அப்படிங்கிறாங்க. பாருங்க, நம்ம குப்பனாவரத்துக்கு ஆடு கயத்தார் சந்தையிலேருந்து வாங்கி கொண்டு போறாங்க. சூப்பரா இருக்கு. இளங்குட்டிகள் எல்லாமே கிடாமரிகள், அருமையா இருக்கும். பாத்தீங்களா, அருமையா இருக்கு. ஜோடி இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு அஹ், எவ்வளவு சொன்னாங்க? இருபத்தி ஆமா, ஜோடி இருபத்தொன்னு ரூபா அப்படிங்கிறாங்க.
இருபத்தி ஒண்ணு ஜோடி.
அஹ், எல்லாமே நல்லா இளங்க இளங்கிடாங்க. சூப்பரா இருக்கு. இப்ப பல்லு போடாத இளங்குட்டிகள் நம்ம குப்பனாவரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க கயத்தார் சந்தையிலேருந்து. அண்ணன் வந்து சேது அண்ணன் வாங்கிட்டு போறாங்களாம். அருமையா இருக்கு. பேட்டி கொடுக்க அவங்க கொஞ்சம் தயங்கினாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு இளங்குட்டி. ஆ வாங்க அண்ணன் கோவில்பட்டியில இருந்து வந்திருக்காரு. அண்ணன் பேர் என்ன?
மகேந்திரன்.
மகேந்திரன் அண்ணன் வந்து கோவில்பட்டி. ஆமா, ஆடு ஒரு பெ- பெண் ஆடு கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன ஆடுனே? கொடி ஆடு. ஆமா, பெண் ஆடுல கொடி ஆடு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இது அருமையா இருக்கு. இது எத்தனாவது ஈத்து இருக்குண்ணே?
மூணாவது
இது மூணாவது ஈத்து சொல்றாங்க. ஆமா, நம்ம அதாவது மூணா இது என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
நான் வீட்டுல இருந்து தான்.
ஆ சரி, அப்படி.
ஆமா, சென்னை.
ஆ நிறச்சனை வித்துறீங்க. அதுக்கு வித்துட்டீங்களா?
சித்தாச்சி இது பதினஞ்சு ரூபாய்க்கு சித்தாச்சி.
வித்- ஆ, ஆ, நிறைய ஆடு இருக்கு.
இது மாதிரி ஆடு நிறைய இருக்கு.
ஆமா ஆமா, வாங்கிக்கலாம்.
ஆடு வேணாலும் கட்டணம் வாங்கி.
இன்னைக்கு ஆடு சந்தை நல்லா நிறைய பிரபலமான எனக்கு பாருங்க. ஒரு இளங்குட்டி இன்னைக்கு ஆடு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பாருங்க, கருத்த ஆடுங்க சூப்பரா இருக்கு. க கருப்பு வெள்ளை ஆடுல நல்லா இளங்குட்டிங்க, அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. நல்லா கெடாமரிங்க, அருமையா இருக்கு. இது என்ன விலை அப்படின்னு தெரியல, வாங்கினவங்க கொஞ்சம் சொல்ல கூச்சப்படுறாங்க, சொல்ல விரும்பல. அருமையா இருக்கு பாருங்க. துரு துருன்னு நம்மளே பார்க்க என்னமோ நம்ம என்னமோ செய்ய போற மாதிரி அது ஒரு இடத்துல நிக்காம துரு துருன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. அருமையா இருக்கு. அண்ணன் வந்து கயத்தாறுல இருந்து ஆடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. நாட்டாடு வெள்ளாடு கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு சூப்பரா பாக்குறதுக்கு வித்தியாசமான ஒரு கலரா இருக்கு பாருங்க. அருமையா இருக்கு. ஆஹ் வந்து இளங்குட்டி நம்ம கெடா மாதிரி. இது பல்லு போட்டிருக்கு அண்ணாச்சி, பல்லு எல்லாம் போட்டிருக்கு பாருங்க.
ஆ பல்லு போட்டு
பாருங்க அருமையா இருக்கு. என்ன அண்ணாச்சி பேர் என்ன வச்சோ?
வாங்க.
துரைப்பாண்டி அண்ணாச்சிக்கு நம்ம கயத்தார் லோக்கல். அவர் பாருங்க, அது பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க கலரா. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் சொல்றாங்க. இது இந்த குட்டி வந்து பதினஞ்சாயிரம். அவருக்கு ரேட்டு அனுசரிச்சிருந்தா அப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. வியாபாரம் ஆச்சா அண்ணாச்சி? வியாபாரம் முடிஞ்சுதா இல்லையா? இன்னும் முடிக்கல. அண்ணாச்சி வந்து வியாபாரம் அவருக்கு ரேட்டு அனுசரிச்சிருந்தா கொடுக்கலாம் அப்படிம்பாங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி வந்து நம்ம புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்காரு இசைக்கு முத்து அண்ணாச்சி. பாருங்க இளங்குட்டி அருமையான ஆடுங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. அவரு கெடாமரி கொண்டு வந்திருக்காரு, அருமையா இருக்கு. ஒரு ஒரு வயசு குட்டி அப்படிங்கிறாங்க. அருமையா சூப்பரா புதுக்கோட்டையில இருந்து அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காரு நம்ம இசைக்கு முத்து அண்ணாச்சி. அண்ணாச்சி இது எவ்வளவு விலை சொல்றீங்க? இருபது ரூபா சொல்றாரு. அவரு வந்து ரேட்டு அவருக்கு அனுசரிச்சிருந்தா அப்படி கொடுக்கலாம், கொடுத்துருவாரு. பாருங்க சூப்பரா இருக்கு. அவர் கட்டுப்படியான ரேட்டு விலைக்கு வந்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படி. அண்ணாச்சி வந்து நம்ம கயத்தார் பக்கத்துல டிஎன் குளம், டிஎன் குளத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க.
டிஎன் குளம்.
இவங்க வியாபாரி, ஆடு வியாபாரி. எல்லாமே நம்ம கிடாமரி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாம் கிளங் கிளம் கிடாவா இருக்கு. இது என்ன ரகம் அண்ணாச்சி? நாட்டு கிடாலா?
இப்போ ஜோடி பன்னெண்டு ரூபான்னு வித்துருக்கு.
ஜோடி வந்து பன்னெண்டாயிரத்துக்கு வித்துருக்காங்க.
கிடாய் ஒன்று ஆறு ரூபாய்.
ஆ ஒரு கிடாயை வந்து ஆறு ரூபாய் கிராயத்துக்கு கிராயத்துக்கு வித்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஆடு வந்து வியாபாரம் ஆயிருச்சு, வித்தாச்சு, வியாபாரம் வித்தாச்சு.
வியாபாரம் கொடுத்தாச்சு.
சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம இதெல்லாம் எத்தனை மாசம் இருக்குன்னு அண்ணாச்சி?
வந்து இப்போ நாலு அஞ்சு மாசம் ஆகுது.
நாலு அஞ்சு மாசம். இது அருமையா இருக்கும் பாருங்க.
ஆமா.
அதாவது நம்ம எந்த ஊர் எந்த ஊருக்கு போதும் அண்ணாச்சி வித்து?
இது வந்து கைலாசம்.
கைலாசபுரம். ஆமா, கயத்தார் பக்கத்துல இருக்கு கைலாசபுரம்.
அந்த செங்கோட்டை.
கங்கை பக்கத்துல, கங்கை பக்கத்துல கை கைலாசபுரம் ஊருக்கு கொடுத்துட்டாங்க. அருமையா இருக்கு பாருங்க. சூப்பரா ஒரு நாலு மாசம் குட்டி அருமையா இருக்கு.
பேர் என்ன பேருண்ணே?
என் பேர் கருத்தப்பாண்டி.
கருத்தப்பாண்டி அண்ணன்.
ஆமா, நமக்கு பக்கத்துல அரசங்குளம்.
நம்ம எந்த ஊர் அண்ணே? அரசங்குளத்துல இருக்காரு. நம்ம கயத்தார் சந்தைக்கு பாருங்க,
ஆமா, கருத்த மாதிரி கருத்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன்.
கருத்த மாதிரி நம்ம கிடா மாதிரி கொடுத்துருக்காரு.
ஆமா,
கிடா குட்டி சூப்பரா இருப்பாங்க. இது என்ன வயசு இருக்குண்ணே? எவ்வளவு நாள் இருக்கும்?
இது ஏழு எட்டு மாசம் இருக்கும்.
ஆமா, ஒரு வயசு.
ஆ, ஆகல, பல்லு போடல.
பல்லு பல்லு போட்டுட்டா பல்லு போடல. இளங்குட்டி நல்லா சூப்பரா இருக்கு. கருத்த நம்ம கிடாமரி, அதாவது நம்ம கருப்புல வந்து கிடா கிடைக்காது அப்படிம்பாங்க. ரொம்ப இதாக கிடைக்கும். இது என்ன விலை?
ஆ, இது பதினஞ்சாயிரம் சொல்லுதான், பதிமூணாயிரம் கேட்டு போயிட்டாங்க.
இது என்ன விலை? பதினஞ்சாயிரம் சொன்னாரு. பதிமூணாயிரத்துக்கு கேட்டு போயிருக்காங்க.
கோயிலுக்கு கூட சீசனால கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கு.
அதாவது
மாசியில ஆரம்பிச்சிருச்சுல,
அதனால கொஞ்சம் விலை இன்னைக்கு கிடாக்கா
அனுசரிச்சு வந்தா கொடுத்துடலாம். ஆ
ரேட்டு கிடைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. கருத்து என்ன?
ஆ, ரேட்டு கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா கொடுத்துடலாம்.
அடுத்தது
பத்து பன்னெண்டு உருப்படி கொண்டு வந்தேன். மறி வெள்ளாடு எல்லாம் அதெல்லாம் விட்டாச்சு. இந்த ஒரு மாதிரி தான் மிச்சம்.
அப்புறம் பாருங்க, இங்கெல்லாம் ஆடு வந்து விற்ற ஆடுகள், விற்பனையான ஆடுகள்லாம் இங்கே கட்டி வச்சுட்டாங்க. இதெல்லாம் வியாபாரம் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. இதில் வந்து ஆடு, அதாவது நம்ம பெண் ஆடு இருக்குது. அப்புறம் கிடாமரியும் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் வந்து காய்கறிகள், இன்னும் அடுத்த வந்து காய்கறி சந்தை ஆகும். அதாவது நம்ம காய்கறி இப்போ வந்து நம்ம ஆடு சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் காய்கறி சந்தை இங்கே நடக்கும். காய்கறி அதுக்காக நான் காய்கறிகள்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டாங்க, டேபிளில் போட்டு வச்சுருப்பாங்க.
கயத்தார் சந்தைக்கு வந்த குட்டிகளில் அழகான குட்டிங்க. அதாவது நம்ம செம்பரி ஆடு குட்டி இருக்குது, வெள்ளாட்டு குட்டியும் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பார்த்துருங்க. அதாவது இளம் கன்று பயம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம அந்த க குட்டிகள் பாருங்கள், அப்படியே இன்னைக்கு பக்கத்தில் யார் வந்தாலும் அசையாமல் அப்படியே துரு துருன்னு பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். நம்ம கையை நின்னா கூட அது பயப்படாமல் அப்படியே இன்னைக்கு அழகாக இருக்குது. வந்த குட்டிகள் அழகான குட்டிங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ரொம்ப தரலாம்.